சின்ன சின்ன நட நடந்து இந்த புள்ள தண்ணிக்கு போகும்போது ஏப்பா ஒத்தையடி பாதை அவன் வேட்டைக்கு வந்த முனியாண்டி பின் தொடர்ந்தான்டா ஏழு வருஷம்.
நான் ஏப்பா
டேய் உண்மைதானப்பா?
ஆமாப்பா. மிருதங்க தராங்கப்பா.
மாண்ட கண்ணியன் பிடிச்சது இந்நேரம். அட மருதங்குடி கம்மா. டேய்
ஆமாப்பா.
நான் காமாடு தலைமாடு கருப்பேன் காத்தேன். ஏன் துடையில் உட்கார போகிறேன், கொல்ல போகிறேன் இப்போ. ஏலே சாமியார் ஏழை விட்டியாடா? எந்த சாமியோட நோத்தா விட்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பு போய் ஆடுறான்.
இங்கிட்ட எப்படிப்பா வந்த?
என்னது காற்றால் திருப்பி விட்டே வந்துட்டேன்.
இங்கிட்ட எப்படி வந்த?
போக முட்டா இங்கே. சாமி என்ன குண்டியாட்டு குருவி மாதிரி இங்கே
அருள் பிடிக்கிறது.
அருள் பிடிக்க சரி மயிறு மீசை நகலுதுடா, கம்பி தெரியுது நெய். ஏய்
நானா ஒட்டு மீசை வச்சிருக்கேன்.
சொந்த விஷயா?
சொந்த மீசை.
இந்த நல்ல பாசானா இங்கே அது சான்றா நீ ஒரு பெருச்சாலி முண்டை.
நீ வாஜி
அரும்பு நல்ல குறையாது சாமி குறையாது, அரும்பு நல்ல குறையாது, அதை காத்து வீசாதுடா. ஏ ஏலே பேய் வட்ட கொண்டு வரையில இல்லை பியூட்டி பார்லர். ஏலே மசுரை வலச வந்துடலாடா கம்மாயில். என்னடா அது பேய் மாதிரி தெரியல, மாட்டை சினைக்கு போட கொண்டு வர மாதிரி கொண்டு வரல என்ன?
சாமி பேய் பேய் பிடிச்சி.
பேய் விட்டு அழகா சாமி.
டேய் இது யார் உனக்கு?
என் பொண்டாட்டி சாமி.
அவன் யாரு?
அவருக்கு பொண்டாட்டி சாமி.
உன்னையோட அவன் அரைஞ்சி ஏற்றி பிடிக்கிறானே அவன் யாரு? அவன்
ஐயோ நம்ம
அவருக்கு பொண்டாட்டி தான்.
அவன் கம்பு கூட்ட லாவுனே பார்த்துக்க.
சாமி எச்சுக்கலப்பா நானா நீயா?
கெட்ட எச்சுக்கலை போய். டேய் ஏன் நான் ஒன்றும் இல்லை
இதை பிடிக்கிறத நீயா என்ன வாழ்க்கை? நீ உன் புடுக்க மட்டும் ஆடுறா.
கேட்டானே ஒரு கேள்வி. வாடா காரில் தானே வருவேன். இங்கே ஒரு ஏன்ட்ட வந்தேன்னா ஒரே குத்தேன் மயிர் மலை.
குத்துவா குத்துவா.
ஏ வண்டி லைஸா வண்டி ஓட சொல்லுவா.
அதான் வண்டி ஓடுதா, வண்டி ஓடு. கோடாய்க்கு வண்டி ஓடாதே முடிக்கு வண்டி ஓடு வண்டி ஓடு வண்டி ஓடு.
ரோமத்தை நீக்குப்பா,
ஏ
என்னத்த
ரோமத்தை நீக்கு,
ரோமம்டா என்ன? ஏ இருடா
மண்டை மசிரை நீக்கி விடு.
மண்டபத்துலவா? அப்படி சொல்லுங்க சாமி. நான் மண்டபத்துல நல்லா நீக்குவேன்.
தம்பி அந்த ஓட்ட பல்லு இப்போ தெரிக்க போகுது.
ஏன் உங்க வாயில எச்சி ஒழுகுது?
ஆ இல்லையே?
ஏ சாப்பு கோடாயிட்டு கொஞ்சம் எச்சிகளை பத்தி இருக்கு.
ஏன் நான் என்னடா பண்ணேன்?
அவனு உடுக்கடிக்க விட்டு நம்ம பிடிக்காம போயிட்ட போடான்னு ஒரு நினப்பு இருக்குல்ல.
ஆ
கொஞ்சம்
மாடு பொடி மாடு. ஏய் ஆனால் மருதமணி இதே சாக்க வச்சு தடவி எடுத்துருவியே.
அப்படியெல்லாம் சாமிக்கு வேற காப்பு கட்டிருக்கேன் சாமி.
இங்கே இங்கே வண்டி ஓடும்.
எப்படி வாத்தா அப்படி வாத்தா அப்படி வாத்தா.
ஒத்த நல்ல வழிப்பாத போகையில அத்த போகையில ஏ போகையில அட வழி மறைச்சா ஏன் அண்ணே முனி ஒத்தையடி ஏத்தா முள்ளு செடிய விளக்கு நவாத நமக்கு அம்மா பிறகரையில நீ தண்ணிக்கு போகும்போது பின்தொடர்ந்தேன் அண்ணே முனி. ஏலே ஏலே
என்னடா ரொம்ப நேரமா ஆடுது?
குஞ்சா குடுங்கடா.
ஏ ஏ மருதமணி குடியா, குஞ்சா குடியா,
ஐயா ஐயா
ஏன் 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 நீ போற?
ஏ குஞ்சா குடு, குஞ்சு கேக்குதியா? ஏன்
நம்மளால பேர அது சும்மாவே புடி உங்க கிடக்காத
பேய் கோவப்பட போது ஒழுங்கா குடியா.
தம்பி உன் நெஞ்சு உடைக்க போறேன் பாரு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? புடிங்கடா.
அந்த
கோழி குஞ்சா குடுங்கடா.
ஏ செக்ஸ் படத்தை நடிச்ச விட பேய் இல்லை. ஏன்டே நீங்க ஏலே ஏலே என் ஏலே அட முண்டை சட்டி ஓடலையாடாவன் வீச்சம் படுத்தவன். டேய் இருடா, அவன் பிடிக்க வந்தவன் பயப்படலாம். நீ மாட்டுக்காரன் எதுக்கு ஓடுற? மாடு வாய்மா ஆத்தா.
கோடாங்கி குன்
டேய் நீ சும்மாடுறா. ஆத்தா மண்டி ஓடுதா? அந்த மசரை நீக்கி விடு.
அது நீக்க முடியாது மசுரை.
ஏ கருத்தரம் பிடிச்ச மயிர் மேலே. ஏய் வாங்கடா அரைஞ்சு ஊரிய மயிர் மாங்களா. ஏய் நீக்கி விடுப்பா.
உள்ள சட்டியோட போற மாட்டேன்.
ஒத்த நல்ல பாதையில என் தங்க பொண்ணு என் தண்ணிக்கு போனான். இவ தங்க மயிலு தண்ணிக்கு போகும் காலம். ஏலே அலே நீங்கள் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வாங்கடா. இது சரி வராது.
அதான்
நான் என்னமோ ஏடிஎம் செக்யூரிட்டி மாதிரி புரியாது. என்னடா அது ஒரு அளவு வேணாமாடா.
ஐயா சும்மாவே கோடாங்கி எச்சி ஒழுகுது, நீ வேற தாடி.
மருதமணியை உடுக்கு அடைஞ்சு மூக்காந்து அடிச்சு போய் மயிறு. அதை புடிங்கடா, ஏன்டா ஓட்டுது பண்ணி. ஆ
நான் புடிச்சிட்டேன்.
கட்டி பிடிக்கிறான்டாவே.
ஐயோ சாமி, ஏதாவது ஒரு வழி பண்ணி விடுங்க.
ஏலே ஏ ஏழை தாப்பளம் குச்சி விளையாடுறவளா ஒரே ஏ ஏன்றாலே என்ன?
காசு இல்லாத சின்ன பிள்ளை வடை வடைய கடையை பார்க்கும்போது அந்த மாதிரி கோடாங்கி பாவம் நீங்க.
ஐயோ பாரு சாமி, சீக்கிரம் பாருங்க.
வெள்ளி குடமடத்து என் மச்சான் கோடாங்கி
என் மச்சான் கோடாங்கி
இந்த தங்க புள்ள தண்ணிக்கு போனா ஆசை மச்சான் கோடாங்கி.
ஏ ஆசா மச்சான் கோடாங்கி
வெள்ளி குடம் எடுத்து என் மச்சான் கோடாங்கி இவ தங்க பொண்ணு அப்படி தங்க பொண்ணு அப்படி தங்க பொண்ணு தண்ணிக்கு போனா என் மச்சான்.
இந்த ஆரஞ்சு பழத்தை கப்பிட்டானடா. ஏ இவன் பெரிய பொட்டை வரைக்கும் இருப்பான் போலடா, லாபுறானே.
இல்ல புடிச்ச ஆட்டுது சாமி.
குடிக்கணுங்களா சாமி? அது அது துணியா பிடிச்சிருக்கு.
நீ என்ன பண்ற? ஆனால் கொடுத்து வச்சவங்கடா நீங்கள். என்ன ஏன்டா அந்த டியூட்டி பார்க்க வர்றீங்க?
இப்பதான் அண்ணனுக்கு தெரியும்.
ஆ ஏய் மண்டி ஓட சொல்லுப்பா. நல்லா
வண்டி வருதா?
வண்டி ஓடும், வண்டி ஓடும்.
இப்ப இப்ப தோதா இருக்கா?
நல்ல மசுறு இன்னைக்கு இங்கே வை.
அதை நான் நல்லா செய்வேனே, தெரியுதா? நீ பார்க்க மட்டும் முடியும். நல்லா பார்த்துக்கோங்க.
எங்கனே பார்த்துருக்கேன் இந்த பிள்ளைய.
இருக்க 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 வச்சு தொடச்சுக்கிட்டு. ஐயோ ஒழுகுதே பாவம், வயசு கூட இப்படி எல்லாம் பாவம். அதை கையில் எப்படி முடுக்க கொடுத்து அடிக்க விட்டாங்க.
எத்தனை பேரு உன்னைய பெண் தோடந்தேன், அடி பெண் தோணந்தேன், அடி பட்டு பட்டுன்னு ஏ ராஜா தினி சொல்லி போடு, உனக்கு நான் வேண்டி எதை வாங்கித்தாரே.
வேண்டியத வாங்கித்தாரே. என்னடா அது?
என் பொண்டாட்டியை திருப்பி கொடு சாமி.
கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் மட்டும் சேரட்டும், அப்புறம் திருப்பி தரேன்.
எதுக்கு சார்?
கடை திறக்கட்டும்டா. ஏலே நீ புடிச்சனா அவன் புடிச்சனா?
கொடாக்கி அவர்து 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 அவர்
நான் தான்
ஏ அவன் வண்டி வரும்.
நம்மகிட்ட நம்மகிட்ட வண்டி சொந்த நம்மகிட்ட
உட்கார்ல.
ஏத்தா
சொந்த வண்டியில இல்லை சாமி. நம்ம யார் வண்டியாவது எடுத்து ஓட்டுறதா அப்படிங்க. சொந்த வண்டி வச்சிருக்கிறவங்க நம்ம டீசல் போட முடியாது சாமி. அப்படிங்கம்மா ஓட்டிட்டு
உன்னை கல்லால் தாண்டினே மண்ணெண்ணெய் வச்சு உன்னை எரிச்சிருவேன். யார் தா மசரை நீக்கிட்டு சொல்லுத்தா, அங்கிட்டு வாடா தங்கம். தண்ணிக்கு போகும்போது யார் வந்தா?
தண்ணி போகும்போது
தண்ணிக்கு போகும்போது
ஏ என்ன அதே மாதிரி சொல்றியா?
அந்த உள்ளர அந்த கார்த்தின் இருக்கான்ல, அவன் தான் முன்னாடி வந்தான்.
என்ன? ஆ இல்லை தமிழ்நாடா இந்தி முண்டையாடா?
இது அது ரெண்டும் கலந்துருக்கு சாமி.
அவருக்கு அது என்ன இருக்கால மொட்டைனாக்கா
அப்புறம் யார் வந்தான்னு கேக்குறீங்களா? மிருதங்காரன் இருக்கான்ல, மிருதங்காரன்.
மடங்கர என்ன சொன்ன?
ஆ மிருதங்காரன் மணிகண்டன் வந்தான்.
வணக்கன்னு வந்தா என்ன செஞ்சான்? வணக்கண்ட வந்தான், அவனு வணக்கண்ட வந்தானா?
அப்புறம் யார் வந்தாருன்னு கேக்குறீங்களா?
அப்படியா?
ஆல்ரவுண்டுக்காரன் மணிவேல் இருக்கான்ல.
அந்த பிள்ளை பேக்கில் இருந்த டைரி எடுத்துட்டு வாடா, யார் யார் வந்திருக்கான்னு பார்ப்போம், ஒரு லிஸ்ட்டு பார்த்துட்டு ஆரம்.
லிஸ்ட லிஸ்ட போடுவோம்.
ஆனா கோடாங்கி, ஆனா அத்தனை பேர் வந்தது ஞாபகம் இருக்கு, நான் போயிட்டு வந்தது ஞாபகம் இல்லை.
ஏ
நான் போனது தெரிஞ்சா தானே அந்த பிள்ளைக்கு.
தடம் தெரியாம போயிட்டு வந்திருக்காப்புல.
ஏலே யானையை எறும்பு செஞ்சிச்சா அவன் தேவை. ஏலே உன்னை
நான் வேணா மெதுவா செய்யட்டா?
ரொம்ப வலிக்குதா? எதா செய்யட்டா? ஆத்தா பிடிச்சது யார்? அன்னை மணி வந்தானா?
பிடிச்சது மருதமணி தான் பிடிச்சது.
அவன் இன்ன வரைக்கும் பிடிச்சிருந்தல, அதை தான் சொல்லுவேன்.
ஆ
உனக்கு என்னடா வேணும் தங்கம்?
எனக்கு அதுதான் வேணும்.
அதுக்கு வேணும்ன்றத நீங்க வா, அதுக்கு வேணும்ன்றத வாங்கி கொடுத்துறீங்களா?
ஆ
நல்லா இருப்பீங்க அதான் அதவே கேட்டுட்டா
அது
எது
வாங்கி நீங்களே சும்மா எச்சி உழுவு விடுறீங்க, நீங்க எப்படி வாங்கிக்குவீங்க?
நீங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்க, இல்லைன்னு சொல்லி சமாளிச்சு விட்டுருவீங்க.
அசிங்கப்பட்டான்டா கோடாங்கி.
வாங்கி கொடுப்பீங்களா?
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும். அப்போ தான்டா போகுங்க அந்த பிள்ளைய விட்டு.
கேளுத்தா கேளு, குஞ்சு வேணும்டா கேட்டு. கோழி குஞ்சு எடை குஞ்சு வேணுமா?
அது யாரா ஓஜண்டவன்? வெள்ளிக்கிழமை நான் வாங்கி தரேன், ஏ வாங்கி தரேன், இந்த வெடலா பிள்ளைய விட்டுத்தான் போகுமாடா.
ஏன் வாங்கி தரேன். அட வெள்ளிக்கிழமை நானும் வாங்கி தரேன். இந்த வெடலை புள்ளைய விட்டுட்டு நீ போயிடுமா?
அடா அந்த பிள்ளை ஏப்பா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியை பிடிச்சிருக்கடா, ஒரே பேய் தங்கச்சி இழுத்து வாங்கடா.
தங்கச்சி வா, இருங்க கூட்டிட்டு வரேன்.
ஒள்ளி நல்ல உடம்பழகி ஏ உள்ள உடம்பழகி ஏ ஒய்யார அடி கலுங்கு பொட்டல தாண்டலடா.
ஏய் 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 ஏய்
ஏ இவன் அள்ளிட்டான் நல்லா இருக்கான நீக்குற கரை மாதிரி இவன். ஏ இவன் சூப்பர் பிள்ளைய கொண்டு வரான்டா. வாடா வாத்தா ஆத்தா ஆத்தா என்னடா
ஏய்,
ஐயா மேலே
ஆத்தா?
என்ன ஆத்தா?
விட்டுறாதா மேலே கோடா கோடா வாங்கிட்ட கோடா வாங்கிட்ட.
நான் உன்னை பெத்தனா?
ஆத்தா ஆத்தா ஐயா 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 ஐயா
ஏய், நான் உன்னை பெத்தனா? நான் உனக்கு ஆத்தாங்கிற, நான் பெத்தனா? உன்னை நான் பெத்தனா?
ஏ ஆத்தாண்டா அந்த ஓத்தா
ஏ இது பேய் இல்லை ரெவடிடா. இது காரைக்குள்ள சந்தையில் வசூல் பண்ணுறவன் போலடா.
யாரே பத்திர ஓடின? யாரே பத்திர ஓடின? என்ன
ஆத்தா ஆத்தா
ஆத்தா ஆத்தா ஆத்தா ஆத்தா ஆத்தா ஆத்தா கோடா வாங்கி புடு.
பத்திர ஓடின? ஏய், உன்னை நான் பெத்தனா?
ஐயா ஐயா
வீக்கிரமா.
உன்னை நான் பெத்தனா?
ஆ
ஆத்தா கோத்தான்ட்டு உன்னை நான் பெத்தனா?
ஏத்தா இவ்வளோ நடந்து அந்த காண்டாமிருகம் உன்னை விடலையாத்தா. அவன் அவன் தொத்திட்டானாடா பஸ்ஸில் படியில் ஏறின மாதிரி.
ஏய் ஏய்,
இருத்தா ஆத்தா ஆச்சாரம் தவறாத.
ஐயா ஐயா கோடா வாங்கிட்ட போடா
உன் நல்லதுக்குத்தான் உன்னை விரட்டுறதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன் தம்பி.
யாரே விரட்டுற?
உன்னையத்தான் மண்டி ஓடு
எங்க எங்க விரட்டுற?
மண்டி ஓடு. டேய் நீ யாரா?
வாங்கி விடு.
என்னப்பா
பிரிசேன்
ஏலே
ஆனங்க.
யார் மடுவ? ஏய் ஏலே அண்ணா உண்மையில் நல்லா இருக்கடா உனக்கு இங்கோடா.
அண்ணா புடிச்சுக்க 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 புடிச்சுக்க.
ஏய், என்ன நல்லா இருக்கு?
இல்லை இல்லை அவன் நல்லா பண்ணுறேன் என்கிட்ட வாத்தா.
ஏய், நீ பாட்டு பாடியா?
தங்கச்சி
நீ பாட்டு பாடியா, நீ பாட்டு பாடி.
நீ பாட்டு பாடியானே.
தலைய நல்ல விரிச்சு போட்டு என் உள்ள விரிச்சு போட்டு போடுறான்.
தலைய நல்ல விரிச்சு போட்டு நீ விரிச்சு போட்டு
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த இந்த சூரிய
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா இந்த சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்தது மாமே.
என் கண்ணா கட்டி கட்டுல விட்டது சாமி சாமி ஓடு சாராயத்தை சண்டால தான் ஜாத்து, ஏ சாராயத்தை ஊத்து, ஏ சண்டால தான் ஜாத்து.
சாமி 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 சாராயத்தை ஊத்து சண்டலதா சாத்து, சாராயத்தை ஊத்து சண்டலதா சாத்து, என்னை தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. ஐயையோ ஐயையோ, இது என்னடா அது? கருமம் கருமம்.
ஏ மாட்டை விளக்கி விடுங்கடா.
ஏடா இந்த குத்து குத்துறாங்க?
அது அவ ஊர் சாமிக்கு இப்படி செஞ்சாத்தேன் மலை ஏறுமா. ஏலே இது என்னடா அது?
மழை ஏறிடுச்சோ?
ஏ மருதமணியை கொடுத்து வச்சவன்டா எங்கே வர்றா?
எப்படி
அவனை
இவ்வளோ பாரு. டேய், நீங்க சாமி பிடிக்கிறீங்களா படம் ஓட்டுறீங்களா?
பேய் தான்டா. நல்லா கவனிச்சு பாரு.
இவன் என்னடா பண்ற? டேய் இந்தடா, இந்த குண்டை என்னடா பண்ற? அங்க வர்றான்.
ஏலே என்னடா பிஞ்சக்காட்டில் மாடு தலை ஓட்டுறது மாதிரி. ஏலே என்ன ஏலே ஏலே நீ ஓம் பொண்டாட்டி எங்கப்பா?
சை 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 சை.
ஆத்தா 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 ஆத்தா, சண்டை விடாதீங்க, சண்டை விடாதீங்க.
அடா மருதமணி சமாதானம் அத்துறானடா. ஆ
ஆத்தா விட்றா அவங்கள கொஞ்ச நேரம்.
ஏத்தாய் ஏழை இது ரெண்டு பேரும் பேய் கிடையாதுடா. ஒரு புருஷனுக்கு அடிச்சுக்கிற சக்காலத்தி மாலடா.
ஏய் ஏய், யார் நீ?
ஏய்
என்ன உம் வந்தியா?
அடா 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 அடா
ஆஹா
எதுக்கு வந்த?
இந்த படம் நல்லா இருக்கேனே.
மருதமணி பயலுகடா,
எதுக்கு வந்த?
அடா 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 அடா.
கட்டி பிடிக்கிற பயலுக. ஏத்தாய் இங்கிட்டு இங்கிட்ட நம்ம ஒரு புடையப்பட்டி போன மாதிரி போறீங்களே என்னத்தா?
சந்திர சுத்தி வர்ற நீ, சந்திர சுத்தி வர்ற நீ, அங்க உம்மளை என்ன சந்திர
அத்தா உட்காரா. என்ன உம்மால சொல்லுது சென்னையா? ஹலோ மேடம், சென்னை பையன் ஆத்தா. என்ன அப்புறம் அவங்க ஆத்தாங்கம்மா சொல்கிறா?
எதுக்கு வந்த? நீ எதுக்கு அந்த நாடகத்துக்கு?
அதான் நம்ம காக்கடா பரவாயில்ல. காக்கடா
ஐயோ
ஏ
ஏ ஏ உண்மையிலே புருஷனாக இருப்பேன் போலப்பா, ஏறி அடிக்கிறாளாப்பா.
ஏய்,
இல்லத்தா இல்லத்தா வாடகை புருஷனே.
என்ன அப்படி வாடகைக்கு வச்சுக்கிற மாதிரி தெரியுதா?
ஆத்தா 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 வாய்க்கல.
என்ன பார்த்தா என்னை பார்த்தா வாடகைக்கு வச்சுக்கிற மாதிரி தெரியுதா?
சரி சொல்லு. சரி சரி அத்தா, நான் அப்படி ஆள் இல்லத்தா. இங்கே வாத்தா.
அப்ப நான் அப்படியாளா?
ஏ உன்னை விரட்டத்தே. ஏ ஏலே ஏலே கண்டங்கருவ முண்டை அவளை ஏலே குனிய
நான் அப்படியாளா? அப்ப நான் அப்படியாளா?
இல்லத்தா இல்லத்தா இல்லத்தா.
என்ன
அத்தியா இல்லை தானே எப்படி உன் சார்ஜரை ஏற்றுறியான் பாரு. இங்கே சப்பட்டை பண்ண ஏற்றிட்டான் பாருடா.
ஏய் என்ன
டே கொடுத்து வச்சவன் தம்பி கரண்ட் புல்லு கூடிரும் எழுத்து அந்த வந்து
டேய் என்னடா இது?
என்ன
இந்த மணி அடிச்சுட்டாங்க சோத்து புல்லு வாங்க போ.
ஏய்
ஆத்தா வாத்தா வாத்தா
என்ன வாத்தா போத்தா மண்டி ஓட்டு என்ன அந்த வேலைக்கு வர சொன்னியா?
மண்டி ஓடு.
சாமி கோடாங்க பேய விரட்டிடாதீங்க இப்போதைக்கு.
ஏன்
ஏன் இன்னும் குளிர் காயணுமா?
ஏய் மண்டி ஓட்டு என்ன வேலை செய்ய சொன்ன?
உன்னை கோடாங்கி விரட்டுறேன் உட்கார்த்தா.
வேணாம் சாமி, ஐநூறு சேர்த்து வாங்கிக்கங்க.
கேளியா என்னன்னு கேளியா?
ஏன்டா
கேளியா?
ஐயா
கேளியா? என்ன வேணும்னு கேளியா? என்ன உன்ன சொல்லுவாங்கன்னு கேளியா? கேளியாங்கறல ஏய் கேளியா?
அடா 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 அடா.
ஏய்
ஏடா நீ விரா குந்தாணி பேல ஆம்பளை போய் பிடிச்சாடு.
தம்பி இங்கே செரு புச்சு வாங்க இது பண்றா. மாட்டை கொண்டு வந்து விட்டுட்டு பெரிய ஆஸ்பத்திரியில் போய் நின்றே மாதிரி போடா.
நிறுத்த முடியல சாமி.
ஓ முண்டாட்டி பிடிச்சிடா. லைட் ஆஃப் பண்ணுங்கடா. ஏ சித்தப்பு லைட் ஆஃப் பண்ணு. சட்டி சட்டி ஓடலையா அவன் திறந்தானா முழு மறக்காத தெரியுமாடா. ஐயோ என் காரக்குடியே சிரிக்குதாடா.
சாமி இதுக்கு வழி ஒண்ணுங்க.
நீ அதானா
யோ நீ பாட்டு பாடியா?
இந்த பேய் இதுவே பிடிக்குது, திருப்பி பேசல வேலை பார்த்துருக்குமோ?
நீ மண்டி ஓட்டு என்ன பண்ணுவ?
மண்டி வாடு இல்ல ஊருக்கு போறேன்.
ஊம்புறியா? சரி, நீ பாட்டு பாடியா?
அதான் நீ இங்கே வாடா தங்கம்.
நீ பாடியா?
ஆத்தா துணியை விடுத்தா.
என்னத்த விடட்டா?
வருந்தி அலைங்க வருந்தி அலைங்க, சாமி உச்ச மலை ஏற போகுது.
ஏய்
ஐயோ ஐயோ சாமி ஏத்திராத.
மதினி மதினி மச்சான் இல்லையா இப்ப வீட்டில் கொழுந்தா கொழுந்தா எதுக்கு கேக்குற? எது வேணுமா? நான் ராத்திரியில் துணையாக வரலாமா? நான் வந்தாலும் எனக்கு ஒன்றும் பயமில்லை.
என்னடா பே
மதினி ஒரு மதினி மதினி தாத்தா என் மச்சான் மச்சான் இல்லையா எதுக்கு?
என்னையா தூக்கிட்டாங்க?
ஏய், என்ன பண்ற? என்ன பண்ற?
அவன் என்ன பண்ண போறேன் பாவம். அவன் தன்னால இழப்பு நிற்கிறதுக்காக அவனை நெஞ்சில் படுக்க போட்டான்.
ஏ மருதமணி, ஓ மண்டாடிய தூக்கியா?
ஏய் ஏ மருதமணி இங்கே வாடா, இந்த பிள்ளைய நீ தூக்குடா. தூக்கு தங்கா தங்கா கூட தூக்கு.
ஏய், நீ தைரியமான ஆள் இல்ல.
ஆ
தூக்கியா அவளை?
யார
உங்களை தூக்கியா?
என்ன
அதான் எங்கிட்ட வந்து இளவட்டக்கலை தூக்கி நீ இழுத்தா.
ஏனாத்தா
தம்பி தூக்கி வைப்பா அந்த லோடை.
கோடாய் கோடாய் எங்க ஆத்தா அப்பனுங்க நான் ஒரு உள்ளத்தா
தூக்குடா, அசிங்கம்டா ஆம்பளைக்கு.
இது என்னையா?
கம்பி மீல பாட்டு கம்பி நுழைஞ்சிடாம.
ஏய், நீ பாட்டு பாடியா? ஏய், நீ பாட்டு பாடியா?
பாட்டு
பாட்டு.
ஐயா
கட்டிக்கவா ஒட்டிக்கவா கட்டி
ஒட்டிக்கிட்டு கட்டி கவா கவா கவா
கவ்வா கவ்வா
நெஞ்சமெல்லாம் மிசமுடி நெஞ்சுவதோ புது அன்பா அன்பா. எந்த இடத்திலும் சுகமிக அதிகம் கண்ட ஓடைப்பேன்.
கண்டுபிடிப்பேன்
அந்த இடத்தில் நண்டு.
ஏ என்னடா இருக்க அரட்டாலே அள்ளிட்டானடா, அப்படி பயங்கரமான ஆளா இருக்கேன்.
ஏ மருதமணி,
கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
எந்த எந்த இடத்துல?
தீ கண்டாலுமே இரச அடிச்சிருச்சடா.
ஏய்
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா. அதோல்டி நார்களி அச்சா அச்சா பச்சை கிளி அம்மாடி ஆத்தாடி உன்னாலதான் நேத்து ராத்திரி அம்மா.
ஏ அவன் வீடை முழுசா பூசிட்டான்டா.
ஏய்
அவன் எங்கெங்க தலை போடுறேன் உள்ள நுழைஞ்சு காலியா.
ஏய், நீ முடிஞ்சா பேய் ஓட்டியா பாக்குறேன். ஏய், பேய் ஓட்டியா பாக்குறேன்.
ஏன்
பள்ளிக்கூடம் போகலாம்.
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா சொல்லி சொல்லி பார்க்கலாம். ஏலே ஏ அப்பா
ஏய்
இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஏலே, இந்த புள்ள மேலே ஒன் சைடாக இருந்திருப்பேன் போலடா அவன். அனத்துறான்டா, அவனை உள்ளே வச்சுறான் முத.
என்ன ஒன் சைடா இருக்கும்?
ஏ
என்ன ஒன் சைடு ஆம்பளைட்டா? ஏ என்ன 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 உதட்ட கடிக்கிற?
உன்னை விரட்டுறேன் போ.
என்ன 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 என்னன்னு?
அதான் கோடா அதான் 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 அவர் கோடாங்கியா கோடாங்கியா.
ஐயையோ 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 ஐயையோ
இந்த கேத வீட்டில் பிடித்தேன் கண்டவே கட்டி பிடிச்சி அழுவேன்.
கோடாங்கி கொஞ்ச நேரம் வச்சுட்டாங்க கோடாங்கி.
ஐயையோ.
ஏய் பேய் விரட்டிட்டேன்.
போய் போகல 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 போகல
பேய்
ஆத்தா வர்ற வெள்ளிக்கிழமை நீ கேட்குறதெல்லாம் வாங்கி தரேன்.
போகல.
அது வரைக்கும் நீ கட்டுப்படணும்.
நான் என்ன கேட்டேன் நீ கேட்டியா?
இதுக்கு மேலே இவங்க ஒரு வழி ஆக்கிடுவாங்க. டேய் காலை விட்றா, டேய் தூக்கிட்டு போடா தம்பி, காட்டாம இருக்கான். ஏன் அவன் பாடுற முக்குளிப்பேன் அடகாத்தது மாதிரி எப்படி போட்டு அமைக்கிருக்கேன்.
இப்படி காத்துட்டு போறேன். எத்தனை நாளைக்கு அவனும் கருப்பசாமி வேதமே போடுவியான்?
ஒரு நாள் விளைச்சாம
ஒரு நாளைக்கு வெள்ளசாமி வேதம் போடட்டும்.
தூக்கிட்டு போ.
போட்டுக்கடா போட்டுக்கடா.
டேய் இது என்ன வெள்ளச்சாய்?
ஆத்தா இதை லாக் பண்ணுங்க டோல் கட்ட.
அதே கொஞ்சம் தான் ஏழை ஏழை ஏ போதும்டா போடா.
நீ என்னடா பண்ற இங்கே?
நானும் இந்த தண்டனுக்கு டமுக்கு கைக்கு ரெண்டு அமுக்கு.
தம்பி நீங்கள் ரெண்டு என்னப்பா புதிய டிவி பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? போடா போங்கடா, வெள்ளிக்கிழமை வேட்டான்டா போங்கடா.
போங்கடா. ஆ ஆ வெள்ளிக்கிழமை
போத்தா பைக்கு நிமிட்றா.
கோசாமி போயிட்டு வாத்தா.
நிமித்துங்க. இந்த அண்ணே மைக்கை வந்து நிமித்துங்கண்ணே.
குத்து குத்து குத்து.
சாமி வீக்கேனே இங்கே வந்து படம் ஓட்டுறாங்க.
கரண்ட் அடிச்சு பிடிச்சா போத்தா போ.
அப்பா கொஞ்ச நேரம் கரண்ட் ஆஃப் பண்ணுங்களேன், லைட் ஆஃப் பண்ணுங்களேன்.
ஏற்றி வை தம்பி. டேய் நிமுத்து ஏழை நிமுத்து வைடா, நான் நாயனம் வாதிக்க போகிறேன்.
என்னடா கலட்டிட்டேன்? எள்ளுன்னா என்னையா இருக்காங்கடா.
ஏ மைச்சட்டை வேலை ஆக்குறேன்னா இல்லை வே ஏழை தம்பி நீ ஏத்துறான்ல இது, நீ அதுக்கு மேலே இருக்க. அட ஏத்துறா. ஏய் வந்தாடா இடியப்பா, ஏ இடியப்பா,
ஏ மைக்கை ஆஃப் பண்ணிட்டு கழட்டுங்கடா. டேய் தம்பி
இந்த மைக்கு ஒன்று போது ஒன்று போது ஒன்று. ஓகே ப்ரோ, பார்ப்போம் அடுத்து. டைட் பண்ணுங்கடா. ஏய் ஏன்டா ஒரு சித்திரம் வருது? இடியாப்பம் மீன் மீனோய் எக்கோ இங்க தப்பு. Hello hello hello, காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிற்காத.
அண்ணா விட்றா.
மருதுபாண்டிய நகர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மருதுபாண்டிய நகர் சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிற்காத. மருது பாண்டிய நகர் சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மருது பாண்டிய நகர் சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள சாமி ஐயா அங்காள பரமேஸ்வரியா.
வீரமுள்ள சாமி ஐயா அங்காள பரமேஸ்வரி.
வீரமுள்ள சாமி ஐயா அங்காள பரமேஸ்வரி. அத்தி மரப்பாற என்ன பேசுது இவங்க பேர. ஆமா, அத்தி மரப்பாற என்ன பேசுது இவங்க பேர. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. காரைக்குடி பேரு சொன்னா புலி ஒதுங்கோம் பாரு. செட்டிநாடு காரைக்குடி பேரு சொன்னா புலி ஒதுங்கோம் பாரு. நாயத்துக்கு கட்டுப்பட்டா நீதிக்குத்தான் ஒத்துக்கிட்டா.
நாயத்துக்கு கட்டுப்பட்டா நீதிக்குத்தான் ஒத்துக்கிட்டா.
நாயத்துக்கு கட்டுப்பட்டா நீதிக்குத்தான் ஒத்துக்கிட்டா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மருதுபாண்டிய நகர் சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, காரைக்குடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழண்ணா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழண்ணா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
இதுவரை கதம்பம் நிகழ்ச்சி கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார நாடகங்களை ரசிக்கும் பொதுமக்கள் அனைவர்களுக்கும்
mkr அன்பாலயத்துக்காக ஐநூற்றி ஒன்று பிரிட்ஜ் கணேசன் குடும்பத்தார் சார்பாக நன்றி அண்ணே. அவ்வளோதான் ப்ரோ, போகலாம், நாடகம் முடிஞ்சு.
நாடு செழிக்க வேணும்.